நாங்கள் புளியஞ்சலில் போயிட்டு இருந்தோம் புளியஞ்சலில் போயிட்டுருக்கப்போ பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு ஒரு நாலு கிலோமீட்டரு முன்னாடி ஒரு பெரிய மரம் இருந்துச்சு அந்த கீழே ஒரு கட்டடம் இருந்துச்சு அது கொஞ்சம் பால் அடைஞ்சு போய் கட்டடம் இருந்துச்சு ஒருவேளை பழைய காலத்து கோயிலா இல்லை அரண்மனை மாதிரியா அந்த மாதிரி என்னான்னு தெரியல ஸோ அதனால் போய் பக்கத்தில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம் அங்கே போனால் அங்கே பக்கத்தில் அந்த தோட்டத்துக்காரர் இருந்தார் அவர்கிட்டே கேட்டோம் அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம் வாங்க கேட்கலாம் வெள்ளக்கார ஆட்சியில் நெல் அது இப்போ எல்லாம் இதை இப்போ ஒன்றும் இல்லைங்க அது அடைஞ்சு போச்சு எத்தனை வருஷம் இருக்குது கட்டி அதெல்லாம் சொல்ல முடியாது அதெல்லாம் மூணு தலைமுறை ஆச்சு மூணு தலைமுறை முந்நூறு வருஷம் மேலே ஆச்சு இருக்கும் இப்போ பராமரிப்பு இல்லாமல் இருக்குது பராமரிப்பு இல்லை உள்ளே போக முடியுமா பூரா சீண்டாக எல்லாம் செடி செல்லாம் அதெல்லாம் ஒன்று போய் ஒன்றுமே கிடையாது உள்ளே போக முடியாது செடி செத்த வெளியே இருந்து மட்டும் அப்படியே சுற்றி பார்க்கலாம் அவ்வளோதான் வேறு ஒன்றும் முன்னாடி ஒரு காலத்தில் நம்ம இங்க இருந்து என்ன சொல்றோமோ அது எதிரொலி பேசும் அப்படி எங்க இருந்து ஆமா நம்ம சட்டா சவுண்ட் விட்டோம்னா அது சவுண்ட் வரும் அதே சவுண்ட் எதிரொலிக்கும் புல்ல இருந்து கேக்கும் அதுல எதிரொலிக்கும் எதிரொலிக்கும் ஜமீன் இது மாதிரியா ஆமா ஆமா அந்த ஆள் மன்னர்கள் ஆட்சியில் ஆட்சியில் அது இந்த நெல் சோழ கம்பு பாண்டியர் மூணு பேர் தவசம்லாம் அதில் கொட்டுற மாதிரி களைஞ்சியும் நெல் களைஞ்சியும் நெல் களைஞ்சியும் நவதானியங்கள் சேமிக்கிறாங்க கவர்மெண்ட் அது ஒன்றும் அதை பற்றி ஆட்சியமாக ஒன்றுமே இல்லை ஸ்டெப் வை ஸ்டெப் எடுத்து போய் வீடியோ எடுத்து பாத்து போனும் இந்த பக்கம் எல்லாம் போலாம் போக சரி அதுதான் வேற என்ன இல்ல சரி எட ஆ புளகாம கடுத்துல ஆமா புச்சு புளு குற எடிஷியத் இருக்குது அண்ண சுத்தி ரவுண்ட் வரலாம் நம்ம போகிறது அதனடா தானியம் கலந்தும்மா வெள்ளைக்காரங்க அட்டின தானியங்கள் சேமித்து வைக்கிற இடம் ஆனால் இது இப்போது இப்போ எல்லாம் வந்து இடிஞ்சு போய் இல்லாமல் வெறும் செங்கலாக கிடைக்குது ஒரு பெரிய மரம் தெரியுது மரத்தை கீழே தான் வயலுக்கு நடுவில் கட்டி வச்சுருக்காங்க ஆமாம் அங்கேருந்து பேசுனா இங்கே சத்தம் கேட்குமா வா எவ்வளோ பெரிய அரசமரம் அது அரசமரம் அரச மரம் தான் பாருங்கள் பெரிய மரம் கட்டடம் தான் பெரிய கட்டடமாக இருக்குது சென்ட்ரல் கிட்டத்தட்ட முந்நூறு வருஷத்துக்கு மேலே இருக்கும் ஐநூறு வருஷம் கிட்ட இருக்கலாம்னு சொல்கிறாங்க பிரிச்சு ஓடுது ஆடை பார்த்துட்டு மரத்தெல்லாம் வெட்டி நீட்டாக சுத்தம் பண்ணி வச்சிருந்தோம்னா ஒரு வரவங்க போறவங்க பார்த்துட்டு போனா என்னோட வாசல காலம் பாத மாதிரி தெரியுது கீழே பார்த்தோம்டா இல்லடா தம்பி பாதை இல்லடா வழியே இல்லடா இதுதான் பாதையாட்டுக்கு பாதை மாதிரி கூட இல்ல எதுவும் ஜன்னன் மாதிரி

செங்களை பத்தியா போங்க போகு மாப்பிள்ளா மாப்பு யாராவது இருக்கீங்களா மாப்பு

அவ்வளோதாங்க இந்த கட்டிடம் தான் ரோட்லேருந்து பார்க்குறப்போ நல்லா பிரமாணமாக தெரிஞ்சு பக்கத்தில் வந்து பார்த்தா எல்லாம் பாலடைஞ்சு போய் ரொம்ப டேமேஜ் ஆகி போய் கிடக்குது ஒழுங்காக பராமரிக்கலை ஒரு அந்த காலத்தில் கட்டினா தனி கொலஞ்சம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா புளியஞ்சலில் பக்கத்து போனால் மறக்காமல் அந்த சைடு போய் பார்த்துட்டு வந்துடுங்க என்ன கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்